நேர்களே, நிகழ்ச்சியில் தொடர இருப்பது காற்றில் தவழும் கண்ணதாசன். எழுதியவர் வழக்கறிஞர் த. இராமலிங்கம். நிகழ்ச்சி தொகுப்பு எட்வேர்ட் அருள் நேசதாசன். தலை வணங்காமல் நீ வாழலாம். கிரேக்க அறிஞரின் பொன்மொழிகளில் முக்கியமானது உன்னையே நீ அறிவாய் என்பது. சிந்திக்க சிந்திக்க பொருள் விரிந்து கொண்டே செல்லும் மாபெரும் கருத்து இது. உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் என்றும் தன் நெஞ்சறிவது பொய்யற்க என்றும் தம் வள்ளுவன் இதையே கூறுகிறான். அடுத்தவரை ஒருவரால் ஏமாற்ற முடியும், ஆனால் தன்னைத்தானே ஒருவனால் ஏமாற்றிக் கொள்ள முடியாது. தனது பலன்களையும் பலவீனங்களையும் சரியாக எடை போடத் தெரிந்து பலன்களை வளர்க்கவும் பலவீனங்களை ஒழிக்கவும் தொடர்ந்து முயற்சி செய்பவர்கள் வாழ்வில் வெல்வது உறுதி. இந்த கருத்துக்களை எல்லாம் உள்ளடக்கிய கவிஞரின் திரைப்பாடல் ஒன்று இன்றும் இளைஞருக்கு நம்பிக்கையூட்டுகிறது. திரு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த வேட்டைக்காரன் திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல் இது. கவிஞரை பற்றி எம்ஜிஆர் அவர்கள் ஒரு முறை கூறினார், மற்றவர்கள் கவிதை எழுதினார்கள், ஆனால் கவியரசர் கவிதையாகவே வாழ்ந்தார். கவிஞர் என்றால் அது கண்ணதாசன் ஒருவரையே குறிக்கும் என்ற அளவுக்கு அவருக்கு புகழ் சேர்ந்தது. 100 கவிஞர்கள் சேர்ந்து செய்ய வேண்டிய இலக்கிய பணியை கண்ணதாசன் ஒருவரே செய்தார். எப்போதாவது ஒரு முறை தோன்றுகின்ற இதிகாச கவிஞர் அவர். திரு எம்ஜிஆர் அவர்களின் கருத்து முற்றிலும் உண்மை என்பதை நிரூபித்த பாடல் இந்த பாடல். பாடலின் முதல் இரு வரிகள் எல்லோரும் சொல்லும் வழக்கமான அறிவுரைகளில் இருந்து மாறுபட்ட கருத்தை கூறுகின்றன. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். உன்னை அறிந்து கொண்டால் வெல்லலாம் என்னும் பொது கருத்திலிருந்து மாறுபட்டு உன்னை அறிந்து கொண்டால் போராடலாம் என்கின்றது இந்த பாடல். தன்னை வென்றவனுக்கே முதுகெலும்புடன் போராட துணிவிருக்கும். ஒருவேளை அந்த போராட்டத்தில் வெல்ல இயலாமல் போனாலும், பொருளாதாரத்தில் தாழ நேரிட்டாலும் எவர் முன்னும் தலை வணங்காமல் நிற்க முடியும். மானம் பெரிதென்று வாழும் மனிதர்களை மானென்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்குச் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? மானத்தோடு வாழ்வது எல்லா மனிதர்களுக்கும் அவசியம். தலைவர்கள் ஆவதற்கு மேலும் சில தகுதிகள் அவசியம். தலைமை பண்பு வேறு, தலைவர் பதவியில் அமர்வது என்பது வேறு. உடன் இருப்பவர்களில் அதிகமானோர் நீங்கள்தான் தலைவர் என்று சொல்லிவிட்டதால் பதவியில் எவர் வேண்டுமானாலும் அமர்ந்து விடலாம். ஆனால் தன் ஆற்றல்களை உணர்ந்து தன்னை வளர்த்து கொண்டு பின்னர் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக வாழ்பவர்களே தலைவர்களாக ஏற்றுக்கொள்ள தகுதியுடையவர்கள்.
பூமியில் நேராக வாழ்பவர்கள் எல்லோரும் சாமிக்கு நிகரில்லையா? பிறர் தேவை அறிந்து கொண்டு வாரிக் கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா? நடையில் நின்றுயர் நாயகன் என்று ராமனை குறிப்பான் கம்பன். கடவுள் மனிதனாக பிறந்து மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை வாழ்ந்தே காட்டிய இலக்கியம் ராமாயணம். அதன் எதிரொலியாக மனிதனாக பிறந்து உயர்ந்த குணங்களோடு வாழ்பவர்கள் தெய்வத்திற்கு சமம் என்கின்றது இந்த பாடல். கேட்டால் மறுக்காமல் உதவி செய்பவர்கள் கொடையாளர்கள். கேட்கவில்லை என்றாலும் பிறரின் தேவை உணர்ந்து உதவுபவர்கள் இறைவனின் குழந்தைகள். மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். அறிஞர்கள் கூடியிருக்கும் அவைகளில் நுழையும் போதே மாலை மரியாதைகள் கிடைக்கும் அளவுக்கு முயன்று முன்னேற வேண்டும். அதை விட்டு ஆட்களை ஏற்பாடு செய்து அவர்கள் மாலை மரியாதை செய்து தலைவர் வாழ்க வாழ்க என்று கூக்குரலிடும் கேவலத்திற்கு ஆட்பட்டு விடக்கூடாது. இயல்பான வரவேற்பும் பாராட்டும் எவருக்கு கிடைக்கிறதோ அவரே மாற்று குறையாத மன்னன் என்று போற்ற தகுதியுடையவன். ஒவ்வொரு வரியும் தன் நம்பிக்கையையும் ஊக்கத்தையும் தருகின்றன. சரி, இந்த பாடலை நாங்களும் முழுமையாக கேட்போமே. நேர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது காற்றில் தவழும் கண்ணதாசன். எழுதியவர் வழக்கறிஞர் த. இராமலிங்கம். நிகழ்ச்சி தொகுப்பு எட்வர்ட் அருள் நேசதாசன்.
unnai arinthal நீ unnai arinthal உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். unnai arinthal நீ unnai arinthal உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா?
உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.